அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
ஒரு துணியை வச்சு தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா, அதாவது இந்த ஜன்னல்லாம் க்ளீன் பண்ணுவாங்கள்ல, தூசு இல்லாமல் இருக்கிறதுக்காக தூசு தட்டுவாங்களே, அதை நம்ம கடையில் போய் வாங்கினோன்னா எப்படியும் அது இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா, நானூறுரூவா, நானூற்றம்பது ரூபா இருக்கும். அதை நம்ம வீட்டில் எப்படி ஈஸியாக செய்ய போகிறோன்னா, எங்கள் ராஷிதாவோடைய பழைய கோட் ஒன்று இருந்துச்சு. அந்த கோட்டை வச்சு எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் ஐ எனக்கு ஒரு வாட்டர் பாட்டில் ஐடியா வந்துச்சு. அந்த கையை மட்டும் பிச்சு வாட்டர் பாட்டிலில் என்னது எம்சாண்ட் போட்டு நல்லா ஒட்டிட்டேன். எம்சாண்ட் போட்டு ஒட்டினா நல்லா ஒட்டிக்குமா. கை எதுக்கு பிச்சுன்னு நம்ம இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட நம்ம அது மாதிரி பண்ணலாம். என்ன ஒன்று, நம்ம கட் பண்ணி இது பண்ணுறது தனித்தனியாக எம்சாண்ட் ஓட்டணும். ஸோ நான் வந்து தனித்தனியாக எம்சாண்ட் ஓட்டுறது கொஞ்சம் லைட்டாக மேலே ஸ்டார்டிங்கில் மட்டும் அந்த எம்சாண்ட் ஓட்டிட்டு மிச்சத்தை என்ன பண்ணிட்டேன், ஊசி நூல் போட்டு நல்லா தச்சிட்டேன். அதுக்கப்புறமா அந்த மேலே இருக்கிறதையும் நல்லா மடித்து தச்சிக்கிட்டேன், நல்லா ஒரு புஷ்ஷுன்னு அந்த புஷ் ஷேப்புக்கு. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக அதை கட் பண்ணி அந்த பா வாட்டர் கேன்குள்ளே போட்டுக்கிட்டேன். ஏன்னா அந்த வாட்டர் can கொஞ்சம் வெயிட்டாக இருக்கணும். நம்ம சும்மா இது மட்டும் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தக்கையாக இருக்கும்ல, அதனால அதுக்குள்ளே நிறைய துணி கட் பண்ணி போட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கட்டைப்பையிலேருந்து ஒரு கொம்பை ஒன்று உருவி அந்த கொம்போட வாயிலையும் கரெக்டாக அந்த கொம்போ அந்த வாட்ரு கேனோட வாயிலையும் ரெண்டுத்தையும் சேர்கிற இடத்துல என்ன பண்ணிக்கிட்டேன், எம்சாண்ட் போட்டு நல்லா ஒட்டிக்கிட்டேன். அது நல்லா ஃபிக்ஸடாக இருக்கும், அப்படி இப்படியே நவுறாத. ஸோ நல்லா எம்சாண்ட் போட்டு ஒட்டிக்கிட்டேன். ஒட்டினோடனே சூப்பரான அந்த தூசு துடைக்கிறது ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு எடுத்ததுமே டிவியை தொடச்சேன். அதுக்கப்புறமா ஓடி போய் ஜன்னலை தொடச்சி பார்த்தேன். அங்கே தொடச்சேன், இங்கே தொடச்சேன். ஆனால் நல்ல வேளை கடையில் வாங்கியிருந்தா எப்படியும் முந்நூறுரூபா நானூறுரூவாய்க்கு மேலே வந்திருக்கும். நான் வீட்டில் இருந்த ராஸ்தாவோட பழைய கோட்டை வச்சு சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா டிவி பின்னாடி நம்ம கை போகாத இடத்துல நம்ம கண்டுபிடிச்ச நவீன மிஷின் போய் நல்லா அழகாக துடைக்குதுப்பா. ஒரு தூசு கூட விடாத எல்லா இது டிவி சந்து, அந்த சந்து, இந்த சந்து, எல்லா சந்துலேயும் நல்லா போய் சூப்பராக துடைக்குது. நான் கண்டுபிடிச்சதில் பாருங்கள் எவ்வளோ அழுக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதே மாதிரி புசு புசு துணி இல்லாதவங்க நம்ம நார்மல் துணியிலே எப்படி இது போல் செய்யலான்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மறக்க.